Venmurasu Vannakkadal 17. பகுதி 4. வெற்றித் திருநகர். வாசிப்பது சந்தீப். துச்சாதனன் நன்கறிந்தவை அண்ணனின் பாதங்கள். அவனுக்கு மொழி அறிய வந்த இளமையில் அவன் அன்னை அவற்றைச் சுட்டிக்காட்டிச் சொன்னாள் தமையன். அவன் தான் என்ற சொல்லுக்கு முன்னரே அதைக் கற்றுக்கொண்டான். தந்தையை அடையாளம் காண்பதற்கு முன்னரே தமையனை அறிந்து கொண்டான். தமையனின் பாதங்களை பின்தொடர்ந்து சென்று அவன் நடைபழகினான். துரியோதனனின் பேச்சும் பாவனைகளும் அவனில் நிழலுரு என பிரதிபலித்தன. துரியோதனனின் இரண்டு கனத்த புயங்களையும் துச்சாதனன் விரும்பினான். மலைப்பாம்புகள் என பேராற்றலுக்கு உரிய இறுகிய அமைதியுடன் நெளியும் தசைகள் கொண்டவை. துரியோதனன் அவனைத் தொடுவது மிகவும் குறைவு. எப்போதாவது மிக இயல்பாக அவன் இடக்கை வந்து துச்சாதனன் தோளில் படிந்து சில கணங்களிலேயே விலகிவிடும். மென்மையான வெம்மை கொண்ட கனத்த கை தொட்டதுமே துச்சாதனனின் தோள்கள் குறுகி அவன் உடல் மொழி சிறுவனைப் போல மாறிவிடும். அத்தொடுகை அங்கிருக்கும் வரை அவன் சித்தமும் அங்குதான் இருக்கும். தமையன் சொல்வது எதையும் அவன் கேட்கவோ பதிலிருக்கவோ முடியாது. அது விலகியதும் கைவிடு பசுங்கழை போல எழும் உள்ளம் மேலும் கீழும் ஆடி நிலை கொள்ள நெடுநேரமாகும். அதன்பின் அவன் உள்ளில் எழும் நெடுமூச்சை துண்டுகளாக சிதறடித்து வெளிவிட்டு தன் நிலைகுலைவை எவருமறியாமலிருக்க முயல்வான். துரியோதனன் தொட்ட ஒவ்வொரு தொடுகையையும் துச்சாதனன் தன் நினைவில் அடுக்கி சேமித்திருந்தான். அந்த ஒவ்வொரு நாளையும் அவனால் தன் எண்ணங்களிலிருந்து மீட்டு எடுக்க முடியும். சற்று விழிமூடினான் என்றால் அத்தருணங்களில் முழுமையாகவே வாழவும் முடியும். ஆயினும் அவனுள்ளத்தில் ஆழப் பதிந்திருந்தது தமையனின் வலக்கரம்தான். அடிக்கும்போது மட்டுமே அவனுடலில் அது பட்டது. இரும்பின் எடை கொண்டிருந்தாலும் அவன் அதில் அறிந்தது உயிர்வெம்மையை மட்டுமே. அடிபட்ட தசைகள் வீங்கி வலியில் தெறிக்கையில் ஒரு நாள் அவன் எண்ணிக்கொண்டான், அந்தத் தொடுகையே இன்னும் இனியது என. அந்த வீக்கமும் வலியும் நீடிக்கும் வரை தமையனின் கை தன்மேலிருப்பதாகவே அவன் உணர்ந்தான். திரும்பி வந்த பின்னர் அவன் அகம் ஒவ்வொரு கணமும் தமையனை கண்காணித்துக் கொண்டே இருந்தது. எப்போதும் யானை போல நிலையற்ற உடலுடன் அலையும் கை கால்களுடன் இருப்பவன் கற்சிலை போல அசைவிழந்து நெடுநேரம் அமர்ந்திருக்கக்கூடியவனாக ஆகியிருந்தான். அவனிடம் பேசும்போது அவன் விழிகள் திரும்பப் பார்க்கவில்லை என்ற உணர்வை துச்சாதனன் அடைந்தான். ஆலயக் கருவறையின் தெய்வத்திடம் பேசுவது போலிருக்கிறது என்று அவன் துச்சலனிடம் சொன்னான். மற்றவர்களும் அதைத்தான் உணர்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் திரும்பி வந்த அன்றே சகுனி அவர்களை வரச் சொல்லி சந்தித்தான். தான் கண்டதென்ன என்பதை துச்சாதனன் சொல்ல சகுனி தாடியை நீவியபடி கேட்டிருந்தான். அவர் முன்பிருந்தவர் அல்ல, ஏதோ கானகத் தெய்வம் அவர் மேல் கூடியிருக்கிறது என்றான் துச்சாதனன். அவரது அகம் மட்டும் மாறவில்லை மாதுலரே, அவரது உடலும் மாறிவிட்டது.
அவர் நடந்து செல்லும்போது பிறிதொருவரின் அசைவுகளைக் காண்கிறேன். ஒருமுறை அவரது நிழலைக் கண்டபோது அது பிறிதொருவர் என்றே ஒரு கணம் எண்ணினேன் என்றான் துச்சலன். அவரது நடையில் வந்த மாற்றமென்ன என்று நேற்றுதான் அறிந்தேன் என்றான் துச்சாதனன். படகில் கங்கைக் கரையில் இறங்கி சேற்றில் நடந்து தேர்வரை சென்றோம். தமையனின் பாதங்கள் படிந்து சென்ற தடத்தைக் கண்டேன். முன்பு அவரது நடைத்தடத்தில் இடது பாதம் சற்று வெளியே திரும்பியிருக்கும். வலப்பாதம் ஆழமாக பதிந்திருக்கையில் இடப்பாதம் சற்று மென்மையாகவே பதிந்திருக்கும். இப்போது அவரது இரு பாதங்களும் ஒன்றைப் போல ஒன்று பதிந்திருந்தன. ஒரே திசை கொண்டவையாகவும் முற்றிலும் நிகரான அழுத்தம் கொண்டவையாகவும் இருந்தன. சகுனி தன்னை அறியாமல் எழுந்து கொண்டான். ஆனால் ஏதும் கேட்கவில்லை. துச்சாதனன், மாதுலரே, அதன் பின் இன்று முழுக்க அவரை நான் கூர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தேன். அவரில் வந்துள்ள மாற்றமென்ன என்று நான் அறிந்து கொண்டேன். அவரது இடக்கரம் வலக்கரத்தை விட சற்றே சிறியது. சற்று மென்மையானது அது. அவருடலின் இடப்பாதியே வலப்பாதியை விட மென்மையானது. இப்போது அவர் துலாத்தட்டில் வைத்துப் பகுத்து செய்தது போன்ற இருபுறங்களுடன் இருக்கிறார். அவரது இரு பக்கங்களும் முற்றிலும் ஒன்றே என்று தோன்றுகின்றன. வெங்கதிரோன் ஆலயத்தில் இருக்கும் கருவறை சிலை போல முற்றிலும் சமன் கொண்ட உருவமாக இருக்கிறது அவருடல் என்று சொல்லிக் கொண்டே சென்றான். அவனால் தன் சொற்களை நிறுத்த முடியவில்லை. ஆம், நான் 100 முறை இதை சரிபார்த்து விட்டேன். எப்போதும் நான் தமையனின் வலப்பக்கம்தான் நிற்பேன். என் துணையும் தந்தையும் இறையும் ஆன முகம் அங்கே தெரியும். அவர் களமிறங்கும்போது மட்டும் இடப்பக்கம் செல்வேன். அவரது இடப்பக்கத்தை பேணும்படி அன்னை எனக்கு ஆணையிட்டிருக்கிறாள். இடப்பக்கத்தில் அவரிடம் தெரிவது என் அன்னையின் முகம். ஆனால் இப்போது இருபக்கமும் வலது முகமே தெரிகிறது. சகுனியை நோக்கி கைகள் நீட்டி துச்சாதனன் சொன்னான், நான் அஞ்சுகிறேன் மாதலரே. என் தமையன் மேல் ஏறியிருக்கும் அந்த தெய்வம் எது? அது அவரை எங்கு கொண்டு செல்கிறது? சகுனி அதற்கு பதிலிருக்கவில்லை. துச்சாதனன் சொன்னான், இதெல்லாம் என் எண்ணமயக்கு மட்டுமல்ல மாதுலரே. நாங்களெல்லோருமே அவர் மாறிவிட்டதை உணர்கிறோம். எங்களில் இளையவனாகிய விரஜஸ் கூட அதைச் சொன்னான். இன்று காலை அரண்மனைக்கு வந்ததும் தமையனை பார்க்க ஓடிவந்த துச்சளையும் அதையே உணர்ந்தாள். சகுனியின் கண்களில் ஒரு மெல்லிய சுருக்கம் நிகழ்ந்தது. அவள் என்ன சொன்னாள் என்றான். எப்போதும் தமையனுக்கு மிக அண்மையானவள் அவள். எங்களில் அவளே தமையனை தானாக தொட்டுப் பேசுபவள். உடன்பிறந்தாரில் அவளால் மட்டுமே தமையனைக் கண்டிக்கவும் மறுக்கவும் முடியும். அவளிடம் மட்டுமே தமையன் விழிகளில் நகையுடன் நெடுநேரம் உரையாடுவார் என்றான் துச்சலன்.
ஆனால் இன்று காலை தமையனைக் கண்டதுமே அவள் திகைத்து நின்றுவிட்டாள். அயலவனைக் கண்டது போல ஆடை திருத்தி என்றதும் சகுனி இடைமறித்து ஓடி வந்ததனால் ஆடை கலைந்திருக்கலாமே என்றான். அவள் தன் கூந்தலை மூடிக்கொண்டாள். அவள் கண்களை நான் அப்போது கண்டேன். துச்சலன் விழிகளை விலக்கிக் கொண்டு சொன்னான். உம் என்றான் சகுனி. அவள் அருகிலேயே செல்லவில்லை மாதுலரே என்றான் துச்சாதனன். மிக மிக முறைமை சார்ந்த சொற்களில் அவரை நலம் உசாவினாள். அவரும் அத்தகைய சொற்களையே பேசினார். திரும்பிச் செல்கையில் நான் அவளுடன் சென்றேன். தமையனிடம் அவர் எங்கே சென்றிருந்தார் என்று கேட்கும்படி சொன்னேன். அவள் தமையன் தனக்கு அயலவனைப் போலத் தோன்றுகிறார் என்றாள். அவரது விழிகளில் நகை இல்லை என்றாள். அத்துடன் அவர் மிக அழகானவராக மாறிவிட்டிருப்பதாகச் சொன்னாள். சகுனி தலையசைத்தான். என் விழிகளிலிருந்து பார்வையை விலக்கி இப்போது அவரைக் கண்டால் பெண்களெல்லாம் காமுறுவார்கள் என்று சொல்லிவிட்டுச் சென்றாள். சகுனி பெருமூச்சுடன் உடலை இருக்கையில் சாய்த்துக் கொண்டான். துச்சாதனன் அவரது அழகு மறைந்துவிட்டதென்றே நானும் தம்பியர் அனைவரும் எண்ணுகிறோம். ஆனால் அந்த புறத்தில் அனைவருமே அவர் பேரழகராக ஆகிவிட்டிருப்பதாகச் சொல்கிறார்கள். அன்னையர் மாறி மாறி அவரை பார்த்து மகிழ்கிறார்கள். அரண்மனைச் செவிலியரும் சேடியரும் அவரை மறைந்திருந்து நோக்கிச் செல்கிறார்கள். அவரது அழகைப் பற்றித்தான் வடக்கு முகத்துக் கொட்டிலிலும் மடைநிலையிலும் சூதர் மனைகளிலும் அனைவரும் பேசிக் கொள்கிறார்கள் என்று சித்திரகன் சொன்னான் என்றான். சகுனி ஒரு சொல்லும் பேசாமல் அவர்களை திருப்பியனுப்பினான். ரதத்தில் திரும்பும்போது துச்சகன் சொன்னான், நீங்கள் தேவையின்றி அஞ்சுகிறீர்கள் அண்ணா. மூத்தவர் மேலும் ஆற்றலும் உறுதியும் கொண்டிருப்பதாகவே எண்ணுகிறேன். முன்பு அவரை பார்க்கையில் பாரதவர்ஷம் மீது உருண்டிறங்கப் போகும் பெரும் மலைப்பாறை என எண்ணுவேன். இன்று அவர் பாரதவர்ஷத்தின் அச்சாணியாக திகழும் மாமலை போலத் தெரிகிறார். ஊழி எழுந்தாலும் நிலை பெயராத மேரு போல துச்சாதனன் உன் சொற்கள் பலிக்கட்டும் தம்பி. அது ஒன்றையே நான் விழைகிறேன் என்றான். அன்று மாலை தன் படைக்கல நிலையத்துக்கு வந்து துரியோதனனை சகுனியின் விழிகள் அளவெடுத்துக் கொண்டிருந்தன. முறைப்படி வணங்கி முகமன் சொல்லி அவன் கதாயுதம் பயிலக்கூடத்துக்கு நடந்து சென்ற அசைவுகளிலேயே துச்சாதனன் சொன்ன அந்த வேறுபாட்டை சகுனி அறிந்து கொண்டான். மேலாடையை அவிழ்த்து சேவகனிடம் அளித்துவிட்டு குறைக்கச்சையை இறுக்கிக் கட்டி கதாயுதத்துடன் அவன் திரும்பிய போது சகுனி அந்த வேறுபாடு என்ன என்பதை தெளிவாகக் கண்டு கொண்டான். கச்சை முடிக்கும் இடமருகே வைக்கப்பட்டிருந்த தீட்டப்பட்ட வெள்ளியாலான பெரிய நிலையாடியில் துரியோதனன் ஒவ்வொரு முறையும் தன் தசைகளை பார்த்துக் கொள்வதுண்டு.
கைகளை இறுக்கி மார்பை விரித்தும் புயங்களை மடித்தும் தன்னில் நெளியும் கனத்த தசைகளை நோக்கி நிற்கையில் அவன் இடம்காலமற்றவனாக ஆகிவிடுவான். எதிர்முனையில் சகுனி கதையுடன் காத்து நின்றிருப்பான். கதையை தலைக்குமேல் சுழற்றி பயிற்சி எடுக்கும்போது ஆடிமுன் நின்று அதைச் செய்வதை துரியோதனன் விரும்பினான். ஆனால் அன்று ஒரு கணம் ஆடி நோக்கி திரும்பி தன்னை நோக்கியவன் மிக இயல்பாக திரும்பி கதையை கையில் எடுத்தபடி திடமான கால்களுடன் வந்து நின்றான். சகுனி தன் கதையுடன் சுழன்று வந்தபடி மருகனை நோக்கினான். அவனுடைய அசைவுகளெல்லாம் குற்றமற்றவையாக இருந்தன. கதைப்போர் என்பது எதிரியின் உடலின் வலுக்குறைவுகளையும் சமன்குலைவுகளையும் கண்டறிவதன் மூலமே ஆடப்படும் ஒரு நுண்விளையாட்டு. தன் கதையுடன் மோதும் எதிரியின் கதையின் அடிகளின் வழியாக அதை உணர்ந்து கொள்வதே அதிலடையக்கூடும் தேர்ச்சி. எதிரியின் கதைச் சுழல்வின் தர்க்கத்தை அறிந்து கொண்டதுமே அவனுடைய கோட்டைகள் கரைந்து விடுகின்றன. அவனுடைய எந்த அடி வலுவானது, எது வலுவற்றது, எத்திசையில் ஒருபோதும் வர முடியாது என்று அறிந்ததும் ஒரு வகையில் போர் முடிவுக்கு வந்துவிடுகிறது. துரியோதனனின் வலிமையும் வலுக்குறைவும் சகுனி நன்கறிந்தவை. அவனுடைய வலது தோளும் கையும் பெருவலிமை கொண்டவை. வலதுகால் உறுதியாக மண்ணில் ஊன்றுவது. வலப்பக்கமாக அவன் இடை வளைவதுமில்லை. அவனுடைய வலப்பக்கமே அவனுடலில் பெரும்பகுதி என சகுனி மதிப்பிட்டிருந்தான். அவனுடைய இடப்பக்கம் மென்மையானது. எப்போதும் இடதுகால் மண்ணில் மிக மேலோட்டமாகவே ஊன்றியிருக்கும். வலக்காலின் குதிநுனியை ஊன்றித்தான் அவன் உடல் சுழன்று திரும்பும். இடது தொடை பெரும்பாலும் தளர்ந்து, இடது இடை வளைந்து, இடத்தோள் சற்றே சரிந்துதான் துரியோதனன் நிற்பதும் போரிடுவதும். இடதுகையில் அவன் கதையை பெரும்பாலும் வைத்துக் கொள்வதில்லை. எப்போதாவது இடது கையால் அவன் கதையை வீசினால் அந்த அடி சரியாக இலக்கில் விழுவதில்லை. அவனுடைய வலக்கண்ணை விட இடதுகண் மிகக் கூரியது என சகுனி கணித்திருந்தான். எனவே சமரின் போது அவன் முகத்தை வலப்பக்கமாக சற்று திருப்பியிருப்பான். ஆகவே களத்தில் அவனுடைய இடப்பக்கமாக நிற்பது பிழை. அவனுடைய கதை திரும்ப முடியாத வலத்தோளின் பின்புறமாகச் செல்லும்போது அவனால் உடல் திருப்பாமல் தாக்க முடியாதாகும். அந்தத் திரும்பலில் அவனுடைய குதிநிலை சற்று பிறழும்போது மட்டுமே அவனை நோக்கி கதையை செலுத்த முடியும். தன்கதையைத் தாக்கிய துரியோதனனின் கதையின் அதிர்விலேயே சகுனி வேறுபாட்டைக் கண்டு கொண்டான். இருமுறை துரியோதனன் தாக்கியதும் அவன் உடலில் இடது பக்கம் வலப்பக்கத்துக்கு முற்றிலும் இணையானதாக இருப்பதை அறிந்தான். அவன் துரியோதனனின் வலப்பக்கத்துக்குச் சென்று தோளுக்குப் பின் மறைவதற்குள் இடது குதிகாலால் சற்றே திரும்பி கதையால் ஓங்கி அறைந்து அவன் கதையை தெறிக்கச் செய்தான் துரியோதனன். பின் தன் கதையைத் தாழ்த்தி 7 அடிகள் மட்டுமே மாதுலரே என்றான். புன்னகையுடன் சகுனி ஆம் என்றான். அப்பால் நின்றிருந்த துச்சாதனனும் துச்சகனும் துச்சலனும் சிரித்தபடி ஓடி வந்தனர்.
துச்சாதனன் கீழே கிடந்த சகுனியின் கதையை எடுத்துக் கொண்டான். துரியோதனன் கச்சையை அவிழ்த்துக் கொண்டு இறுக்கமான கால்களுடன் நடந்து பீடத்தில் அமர்ந்து கொண்டான். சேவகன் கொண்டு வந்த பன்றியூன் துண்டுகள் போட்டு கொதிக்கச் செய்த சூடான பாலைக் குடித்தான். சகுனி அவனை கூர்ந்து நோக்கியபடி, இங்கே என்னிடம் இனி தாங்கள் கற்க ஏதுமில்லை மருகரே என்றான். துரியோதனன் உதடுகளை சேவகன் மென்பட்டால் துடைத்தான். அதைக் கையால் விலக்கிவிட்டு ஆம் என்றான் துரியோதனன். கிருபரிடமும் மேலும் இருப்பதாக தோன்றவில்லை. சகுனி பார்வையை விலக்கி இளவையில் சாய்ந்து கிடந்த வெளிமுற்றத்தை நோக்கியபடி, தாங்கள் இப்போது சென்று இளைய பாண்டவனை போருக்கழைத்தால் அவன் தலையை சிதறடிக்க முடியும் என்றான். துரியோதனன் இல்லை என்பதைப் போல தலையை அசைத்தான். நான் அவனை பயிற்சிக் களத்தில் எதிர்கொள்ள நினைக்கவில்லை மாதுலரே. அவனை அஸ்தினபுரியின் மக்கள் அனைவரும் நோக்க மண்ணில் வீழ்த்தி தலையை பிளக்கப் போகிறேன். சகுனி பேசாமல் உற்று நோக்கினான். இன்று நகரமெங்கும் சூதர்கள் பாடியலையும் பாடல்களுக்கான பதிலாக அது அமையும். ஆம், பயிற்சிக்களத்தில் ஒருவன் கொல்லப்பட்டால் அதை கைப்பிழை என்றே மக்கள் எண்ணுவார்கள். வீரமென்றல்ல, பயிற்சியின் போது ஏதேனும் சதி நடந்தது என்று சூதர்கள் பாடுவதுமாகும். மக்கள் முன் நிகழும் போரரங்கின் விதிகளே வேறு. அங்கே அவனை நீங்கள் ஒரே ஒரு முறை விதிமீறி உங்கள் தலை நோக்கி கதையை தூக்க வைத்தீர்கள் என்றால் அதன்பின் நீங்கள் அவனைக் கொல்வது முற்றிலும் நெறிநூல்கள் ஒப்புவதேயாகும். பதிலேதும் சொல்லாமல் துரியோதனன் எழுந்து கொண்டான். துச்சலனை நோக்கி, உன் கதையை எடு என்றான். துச்சலன் கதையுடன் களத்தின் நடுவே இறங்க அவர்கள் இருவரும் பயிற்சிப் போரில் ஈடுபடத் தொடங்கினர். துச்சாதனன், அவரது உயிரை பீமன் காப்பாற்றியதில் ஏதும் சதி இருக்குமோ மாதுலரே என்றான். சகுனி, இல்லை. ஆனால் அதை யாதவ அரசி மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வாள். இன்று முதல் நகரமெங்கும் 100 கௌரவருக்கும் பீமனை உயிர்காவலன் என்ற கதைகள் பரவத் தொடங்கும் என்றான். துச்சாதனன் சீற்றத்துடன், அது ஒரு தருணம். அந்தக் கரடி எனத் தொடங்கினான். சகுனி, சூதர்களின் வல்லமையை நாம் அறிந்தது போல பிறர் அறிந்ததில்லை மருகரே. நாம் சூதர்களால் பழிக்கப்பட்டவர்கள் என்றான். துச்சாதனன் அவன் சொல்வதை முழுக்க உள்வாங்காமல் விழித்து நோக்கினான். இங்கே உலவும் கதைகள் என்ன என்றறிவீரா? இதோ என் முன் கௌமோதகியை ஏந்திய விண்ணளந்தோனைப் போல நின்று களமாடும் பேரழகனை கலியின் பிறப்பு என என் நகர் மக்களில் பலர் நினைக்கின்றனர். பாரத வருஷமெங்கும் சூதர்கள் அதை பாடிப் பரப்புகின்றனர். ஏன்? அவன் பேருருவாகப் பிறந்தான் என்பதனால். அதே பேருருவைக் கொண்டிருக்கும் பாண்டுவின் மைந்தனையும் அவர்கள் அழிவின் அடையாளமாக எண்ணலாமல்லவா? ஆகவேதான் மிக நுட்பமாக அவனை இவனிடமிருந்து காப்பதற்காக தெய்வங்களால் உருவாக்கப்பட்ட நிகராற்றல் என்று சித்தரிக்கிறாள் அவள் என்றான் சகுனி. சகுனியின் முகம் சிவந்தது.
அவளை முதல் பார்வையிலேயே நான் மதிப்பிட்டேன். என் வாழ்நாளெல்லாம் அவளுடன்தான் மதிப்போர் செய்யப் போகிறேன் என அறிந்தேன். ஆனால் அவளுடைய படைக்கலன்களை என்னால் இதுவரை எதிர்கொள்ள முடியவில்லை. ராணித்தேனி போல எங்கோ கூட்டின் ஆழத்துக்குள் அவள் இருக்கிறாள். அவள் பிறப்பிக்கும் விஷக்கொடுக்குகள்தான் என்னை சூழ்ந்திருக்கின்றன. அப்பால் துச்சலனின் கதை தெரித்ததும் சகுனி எழுந்து ஜலகந்தன், சமன், துர்முகன், துர்கர்ணன் நால்வரிடமும் 4 கதைகளுடன் துரியோதனனை எதிர்கொள்ளும்படி ஆணையிட்டான். துச்சாதனன் எழுந்து சகுனியிடம், என் தமையனைப் போன்ற நிகரற்ற வீரன் எதற்காக அந்த இளைய பாண்டவனை அஞ்ச வேண்டும் என்றான். இன்று திரும்பி வந்திருப்பவன் பாற்கடல் மேவியவனுக்கு நிகரானவன் என்று நீங்களே சொன்னீர்கள் மாதுலரே. சகுனி சினத்துடன் திரும்பி, மூடனைப் போல் பேசாதே. என்றாவது உன் தமையனை எவரேனும் கொல்ல முடியும் என்றால் அது அவன்தான் என்றான். துச்சாதனன் திகைத்தவனாக இரு கரங்களையும் மேலே தூக்கி ஏதோ சொல்லப்போனான். அவனால் சொற்களை எடுக்க முடியவில்லை. ஒரு தருணத்திலும் அவன் தான் சொல்ல வேண்டிய சொற்களை கண்டடைந்ததில்லை. திணறலுடன் அவன் கைகளை தாழ்த்தி, மாதுலரே என்றான். அது நிகழலாகாது என்பதே என் விருப்பம். என்று இளைய பாண்டவன் கொல்லப்படுகிறானோ அன்றுதான் உன் தமையன் நீளாயுள் எனும் வரத்தைப் பெறுவான் என்றபடி சகுனி படைக்கலமேடை நோக்கிச் சென்றான். நிலையழிந்த உடலுடன் துச்சாதனன் நின்றிருப்பதைக் கண்ட துச்சகன் அருகே வந்து, அண்ணா, என்ன ஆயிற்று என்றான். துச்சாதனன் இல்லை என்று தலையசைத்தான். உன் கைகள் பதைத்துக் கொண்டிருக்கின்றன. எதையாவது அஞ்சுகிறாயா என்றான் துச்சகன். இல்லை என்றான் துச்சாதனன் அவன் விழிகளைத் தவிர்த்தபடி. களமாடல் முடிந்து துரியோதனன் சென்று ரதத்தில் ஏறிக்கொண்டதும் அவனும் ஏறிக்கொண்டான். தன் உடலசைவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டுமென அவன் எண்ணினாலும் மிகச்சில கணங்களுக்கே அந்த தன்னுணர்வை அவனால் நீட்டித்துக் கொள்ள முடிந்தது. இரவெல்லாம் துயிலாமல் தமையனையே நோக்கி அமர்ந்திருந்தான் துச்சாதனன். சுவடிகளைப் பார்த்துக் கொண்டிருக்கும் துரியோதனன் முகம் ஒவ்வொரு சொல்லிலும் முற்றிலும் ஆழ்ந்திருப்பதைக் கண்டான். முன்பெல்லாம் அவன் மூச்சுத் திணறி நீருக்கு மேலெழுபவனைப் போல அடிக்கடி வெளியே வருவான். உடலை அசைத்தும் விழிகளை ஓட்டியும் ஏதேனும் வரிகளை முனகியும் தன்னை எளிதாக்கிக் கொண்ட பின் மீண்டும் நினைவு கூர்ந்து சுவடிக்குள் நுழைவான். அவ்வப்போது ஏதேனும் சிலவற்றை அவன் துச்சாதனனிடம் சொல்வதும் உண்டு. துரியோதனன் சுவடிகளை வைத்துவிட்டு படுக்கையில் படுத்துக் கொண்டான். வழக்கமாக வலப்பக்கமாக சரிந்து படுப்பவன் மல்லாந்து கைகால்களை சற்றே விரித்து படுத்தான். கனத்த கற்சிலை நீரில் மூழ்குவது போல அசைவில்லாமல் அப்படியே துயிலில் மூழ்கினான். சீரான மூச்சொலி எழத் தொடங்கியது.
துச்சாதனன் அவனை நோக்கியபடி சுவர் சாய்ந்து அசையாமல் நின்று கொண்டிருந்தான். துச்சலன் அவனருகே வந்து, அண்ணா, நாளை கிருபர் நம்மை கங்கைக்கரை காட்டுக்குள் வனப்பயிற்சிக்கு கொண்டு செல்கிறார். பிரம்ம முகூர்த்தத்திலேயே ரதங்கள் ஒருங்கியிருக்க வேண்டும் என்று தசகர்ணரின் செய்தி வந்துள்ளது என்றான். துச்சாதனன் தலையசைத்தான். துச்சலன் மேலும் சில கணங்கள் தயங்கி, உன் நெஞ்சில் ஓடுவதென்ன அண்ணா என்றான். துச்சாதனன் இல்லை என தலையசைத்தான். நான் அறியலாகாதா என்று சொன்ன துச்சலனை ஏறிட்டு நோக்கி, ஒன்றும் இல்லை தம்பி என்று அடைத்த குரலில் துச்சாதனன் சொன்னான். துச்சலன் படுத்துக் கொண்டான். விரிந்த கூடத்தில் தோல் படுக்கைகளில் துயின்று கொண்டிருந்த கௌரவர்களின் மூச்சொலிகள் எழுந்து அரையிருளை நிறைத்தன. சற்று நேரத்தில் அந்தக் கூடமே சுவர்கள் சுருங்கி விரிய மூச்சு விடுவது போல தோன்றியது. துச்சாதனன் திரும்பி தன் தம்பியரை நோக்கினான். 10 அன்னையரின் 100 மைந்தர்கள். நூறுடலும் ஓரகமும் ஆனவர்கள். அந்த அகம் இருப்பது அங்கே கட்டிலில் படுத்திருக்கும் மூத்தவரிடம். அவன் இல்லையேல். அச்சிந்தை எழுந்ததுமே அவன் உடல் அதிர அதை அழுத்தி வெளியே தள்ளினான். பின்னர் நெடுமூச்சுடன் மீண்டும் தம்பியரை நோக்கினான். அங்கே கிடக்கும் எவருமே மூத்தவரின் இறப்பைப் பற்றி எண்ணியிருக்க மாட்டார்கள். சொன்னாலும் சிரிக்கத்தான் செய்வார்கள். அவரைப் போன்ற ஒருவர் எப்படி சாக முடியும் என்றே எண்ணுவார்கள். அவனுடைய உள்ளமும் அதைத்தான் எண்ணுகிறது. அசையாத சிந்தனையாக அதுதான் இருக்கிறது. அதன்மேல்தான் அலை போல ஐயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு கணத்தில் காரணமின்றி துச்சாதனன் திடுக்கிட்டான். அதன்பின் எதற்காக திடுக்கிட்டோம் என எண்ணி பரபரத்துத் தேடி தன் அகத்தில் அவ்வெண்ணத்தைக் கண்டு கொண்டான். அக்கணமே அஞ்சி பின்வாங்கிய பின் மீண்டும் மிகுந்த கவனத்துடன் மெல்ல மெல்ல திரும்பிச் சென்று அதை நோக்கினான். அப்போது அறிந்தான், அவ்வெண்ணத்தை துச்சலன் கங்கைக்கரை காட்டுக்கு செல்வதைப் பற்றி சொன்னதுமே அடைந்துவிட்டான். அதை உடனே பிற எண்ணங்களால் தாண்டிச் சென்றான். அதன்பின் நிகழ்ந்தவை எல்லாம் அவன் அவ்வெண்ணத்தை தன்னுள்ளேயே புதைத்துக் கொள்ள முயன்ற அகநாடகங்கள் மட்டுமே. துணிந்து அதை எடுத்து தன் முன் நிறுத்தி நேருக்கு நேர் நோக்கினான். அந்த எழுச்சியைத் தாள முடியாமல் கூடத்தில் நிலைகொள்ளா உடலுடன் அலையும் கைகளுடன் நடந்தான். மீண்டும் அதை நோக்கினான். அக்கிளர்ச்சி அளிக்கும் உவகையினாலேயே இனி அவனால் அதைச் செய்யாமலிருக்க இயலாது என்று உணர்ந்தான். துச்சாதனன் சென்று படுத்துக் கொண்டிருந்த துச்சகனை காலால் தட்டி எழுப்பினான். அவன் எழுந்து வாயைத் துடைத்துக் கொண்டு, என்ன அண்ணா என்றான். ஓசையிடாதே, வா என்னுடன் என்று துச்சாதனன் கிசுகிசுத்தான். அவனை வெளியே அழைத்துச் சென்று தாழ்ந்த குரலில், இப்போதே உன் அணுக்க சேவகனுடன் கிளம்பி கோட்டைக்கு வெளியே தெற்கு மண்டலத்துக்குச் செல். அங்கே சூதர்களின் இடுகாட்டுக்கு அப்பால் நந்தகன் என்னும் நாகசூதன் வசிக்கிறான்.
அவனிடம் நான் சொன்னேன் என்று சொல்லி மிகச்சிறந்த நாகநச்சு வாங்கி வா என்றான். அவன் மேற்கொண்டு சொல்வதற்குள்ளாகவே அனைத்தையும் புரிந்து கொண்ட துச்சகன், இப்போதே செல்கிறேன். நாம் வனப்பயிற்சிக்கு கிளம்புவதற்குள் வந்துவிடுவேன் என்றான். அவன் அப்படி எளிதாக ஏற்றுக்கொண்டதைக் கண்டதுமே துச்சாதனன் தன் அகக்கிளர்ச்சியை இழந்தான். அக்கணமே அது அவன் ஆற்றியாக வேண்டிய வெறுப்பில்லா கடமையாக ஆகியது. சொற்களாக மாறிவிட்டமையால், பிறிதொருவன் கேட்டுவிட்டமையால் மட்டுமே இனி அவன் அதிலிருந்து பின்வாங்க முடியாது. நீ அவனுக்கு என்ன கொடுப்பாய் என்றான். தற்போது ஏதுமில்லை. அவன் தனக்குத் தேவையானது எதுவோ அதை அரண்மனைக்கு வந்து தங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாமென்று சொல்வேன் என்ற தலைவணங்கிய துச்சகன் திரும்பிச் சென்று தன் தலையணை அருகே சுருட்டி வைக்கப்பட்டிருந்த தலைப்பாகையை எடுத்துக்கொண்டு மெல்ல வெளியே சென்றான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.